இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan general. இன்றைக்கி இந்த பதிவில் மீனத்தில் ராகு மற்றும் புதன் சேர்க்கையால் அழிவை தரும் ஜடயோகம் உருவாயிருக்கு. ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நாலு ராசிகளை பற்றி பார்த்துருவோம். நுண்ணறிவு, வேலைக்கான திட்டமிடல் திறமை இதெல்லாம் கொண்டிருந்தாலும் புத பகவான் இவர் மீன ராசியில் ராகுவுடன் மார்ச் ஏழில் போக போகிறாரு. இதனால் சில ராசியினர் மோசமான பலனை சந்திக்க போகிறீங்க. அதில் உங்கள் ராசி இருக்கான்னு பார்த்துக்கிறங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்க. எப்போதும் சூரியனுடன் அல்லது அதை ஒட்டியுள்ள ராசியிலேயே பயணிக்கக்கூடியவர் தான் புத பகவான். இந்த நிலையில் கும்பத்தில் சஞ்சரித்து வரும் சூரியன் மார்ச் பதினஞ்சுக்கு பின்னாடி மீனத்திற்கு பயிற்சியாகிறாரு. ஆனால் அவருக்கு முன் புதன் மீனராசிக்கு பயிற்சியாகி ராகுவுடன் சேர இருக்கார். இந்த மார்ச் ஏழுலையே மீனராசியில் சுமார் பதினஞ்சு வருடங்கள் கழித்து இந்த ரெண்டு கிரகங்களும் இணைய போகுது. அதனால் ஜடயோகம் உண்டாகுது. இது மனித வாழ்வையும் பூமியையும் பாதிச்சிருது. அதனால சில ராசிக்காரவங்க கடுமையான பிரச்சனைகளுக்கு சந்திக்க போறீங்க. புதனின் தாக்கத்தினால தொழில் வியாபாரம் பாதிப்பு ஏற்படும். ராகுவின் தாக்கத்தினால மனக்கவலை, மன அழுத்தம் உண்டாகுது. இதெல்லாம் நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு எந்த ராசியினர் எல்லாம் கவனமாக இருக்கணும்னு இந்த பதிவில் பார்த்துக்கிறங்க. மேஷராசி என்பவர்கள் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் ராகு மற்றும் புதனின் சேர்க்கை நடைபெற போகுது. இந்த ரெண்டு கிரகங்களின் சேர்க்கையால் உருவாகும் ஜடயோகத்தினால மேஷராசி என்பவர்களுக்கு அசுப பலன்கள் கிடைக்க இருக்கு. பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வருது. அடுத்தடுத்து இக்கட்டான சூழலை சமாளிக்க வேண்டி வருது. உங்களில் தன்னம்பிக்கை குறையுது. குடும்பத்தில் குழப்பமான சூழல் இருக்குது. மேலும் நிதி நெருக்கடியையும் சந்திக்க போறீங்க. அடுத்து துலாம் ராசி என்பவர்களை பார்த்தீங்கன்னா ஆறாம் இடமான ரண ருண சத்ரு இந்த ஸ்தானத்துக்கு இது வருது. அதாவது இதனாலே நோய், எதிரி ஸ்தானத்தில் ராகு புதனின் சேர்க்கை நடக்குது. இதனால் துலாம் ராசியினர் பல சிரமங்களை சந்திக்க வேண்டி வரும். எவ்வளவு கடினமாக உழைச்சாலும் அதுக்கு எதிர்பார்த்த பலன் கிடைக்காது, தாமதமாகுது. உங்கள் தொழில் வியாபார வாழ்க்கையில் சவால்களை சந்திக்க நேரிடுது. உங்களின் தேவையற்ற செலவுகளால் நிதிநிலை பாதிக்கப்படுது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து விருச்சிக ராசிக்கு அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ஜட யோகம் உண்டாகுது. உங்களின் வேலைகளில் ரொம்ப கவனமாக செயல்படணும். மாணவர்கள் கல்வியில் தடுமாற்றங்களை சந்திக்க போகிறீங்க. இந்த காலத்தில் நீங்கள் குடும்பத்திலையும் சரி பணியிடத்துலையும் சரி மன அழுத்தத்தை சந்திக்க போகிறீங்க. சவால்களை சமாளிக்க வேண்டி வருது. அடுத்தபடியாக மீனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா மீனராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசியிலேயே பார்த்தீங்கன்னா ராகுவும் புதனின் சேர்க்கையும் ஏற்படுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதனால் பல வகைகள்லையும் நீங்கள் வந்து பாதிக்கப்படக்கூடிய வகையில் சவால்கள் ஏற்படுது. உங்கள் வேலைகளை முடிக்க கடினமாக நீங்கள் உழைக்கத்தான் வேண்டி வருது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சூழல் சாதகமற்றதாக இருக்கிறதுனால அலுவலகத்துலேயும் அப்படித்தான் இருக்குது. கூட பணிபுரிபவர்கள் சாதகமற்று இருக்காங்க. கடின உழைப்பு தேவைப்படுது. மேலதிகாரிகளுடனான உங்கள் பிரச்சனைகள் அதிகரிக்க போகுது. வியாபாரத்தில் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். இதுவரை இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா மீன ராசியில் உங்களுக்கு ராகுவும் புதனும் சேர்றனால அழிவை தரும் ஜடயோகம் எந்த ராசிக்கலான்றதை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக பார்த்துட்டு நீங்கள் அதுபடி நடந்துக்கிருவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan general சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.